கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலர் நடபடிகள் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். பேதுரு உள்ளே பிரவேசிக்கிற பொழுது கொர்நேலியு அவனுக்கு எதிர்கொண்டு போய் அவன் பாதத்தில் விழுந்து பணிந்து கொண்டான். கொர்நேலியு அவன் பாதத்தில் விழுந்து பணிந்து கொண்டான். பணிந்து கொள்ளுதல் மனுமக்களுடைய வாழ்க்கையில மற்றவர்களுக்கு மதிப்பளிப்பதை காண்பிக்கிறது. Submitting ourselves to others, we are accepting them as the leader. இங்கே கொர்நேலியு அதைத்தான் செய்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். வாழ்க்கையில எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு கொர்நேலியு ஒரு நல்ல உதாரணம். பாருங்கள், இரண்டாம் வசனத்துல அவன் தேவ பக்தியுள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டான். அவனுடைய கேரக்டர் அப்படிங்கிறத இந்த இரண்டாவது வருஷத்துல பத்தாம் அதிகாரம் இரண்டாவது வருஷத்துல அவன் தேவ பக்தியுள்ளவன், குடும்பத்தை இறைவனுக்கு நேராக நடத்தினவன், சமூகத்தை நேசித்து தர்மங்களை செய்தவன், மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணுகிறவன், இத்துணை குணாதிசயங்கள் உள்ளவன். பேதுரு உள்ளே பிரவேசிக்கும் பொழுது அவனுக்கு எதிர்கொண்டு போய் அவன் பாதத்துல விழுந்து பணிந்து கொள்ளுகிறான். அன்புக்குரியவர்களே, இது எவ்வளவு பெரிய மகத்தான ஒரு காரியமாய் காணப்படுகிறது. இன்னைக்கு நீங்களும் நானும் இறைவனை ஆராதிக்க ஆலயத்திலே செல்லும் பொழுது நாம் சாஷ்டாங்கமாய் விழுந்து ஞானிகள் பணிந்து கொண்டதை போல பணிந்து கொள்வதில்லை, அல்லது முழங்கால் படியிட்டு இறைவனிடத்துல நம்மை நோக்கி பார்ப்பதில்லை. நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் ஒரு ரிச்சுவலை போல, சடங்கை போல அது மாறிவிட்டது. அந்த சூழல் வாழ்க்கையிலே என்னுடைய பணிவின் சாயலை முற்றுமுடிய என்னை விட்டு எடுத்து போட்ட ஒன்றாய் காணப்படுகிறது. அநேக காரியங்களில் முதலிடத்தை தேடும் பொழுது முதலிடத்திற்கான தகுதி பட்டியலில பணிவு முக்கியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காட்டில ஒரு அரசன் தன்னுடைய பரிவாரங்களோடு வேட்டைக்கு சென்றான். அப்படி அவன் சென்ற பொழுது ஏதோ ஒரு சூழல்ல எல்லோரும் ஆளுக்கு ஒரு புறமாய் போய்விட்டார்கள். அங்கே ஒரு சன்னியாசி இறைவனை நோக்கி பக்தி மன்றாட்டிலே ஆழ்ந்து கொண்டிருந்தான். இவர்களை விட்டு பிரிந்த இந்த சேவகன் அந்த பகுதியிலே வந்து அந்த அமர்ந்திருந்த அந்த சன்னியாசியின் இடத்துல ஒரு கேள்வி, ஏய் கிழவா, இந்த பக்கமா யாராச்சும் போனாங்களான்னு. அவன் சொன்னா, எனக்கு தெரியலைன்னா. இந்த சன்னியாசிக்கு பார்வையும் இல்லை. இரண்டாவதாக ஒருவர் வந்தார். ஐயா, இந்த புறம் யாராவது போனார்களா என்று சொல்லி கேட்டார். அதற்கு இந்த துறவி சொன்னார், இப்படி ஒரு கேள்வியை கேட்டுவிட்டு ஒருத்தர் சென்றார் என்று சொல்லி. மூன்றாவதாக அந்த பகுதியில இந்த வந்த மன்னர் அந்த துறவியை பார்த்து, ஐயா துறவியை உங்களை வணங்குகிறேன், இந்த பகுதியிலே வேறு யாராவது வந்தார்களா என்று சொல்லி கேட்டார். அதற்கு அவன் சொன்னான், வணக்கம் அண்ணா, துவக்கத்திலே ஒரு காவலாளி சென்றான், அதற்கு பின்பு மந்திரி சென்றார், இப்பொழுது நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னான். உங்களுக்கு கண் தெரியாத எப்படி கண்டுபிடித்தீர்கள் என்று சொல்லி மன்னர் கேட்டார். அவன் சொன்னான், வார்த்தையை வைத்து. அவன் டேய் கிழவா என்று சொன்னான். மந்திரி வணங்கு ஐயா என்று சொன்னார். நீர் வணங்குகிறேன் என்று சொன்னீர். ஒவ்வொருவருக்கும் அந்த தகுதியான வார்த்தைகள் வருகிறது என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, இங்கே கொர்நேலியு ஜெப வீரன், விசுவாசி, பேதுருவை பார்த்து வணங்குகிறான். இன்றைக்கு நீங்களும் நானும் விசுவாசி என்று சொன்னால் நம்முடைய பணிவு எப்படி காணப்படுகிறது? சரியான பணிவை காண்பிக்கிற மக்களாய் காணப்படுகிறோமா? அப்படி காணப்படுவோம் என்று சொன்னால் இறைவன் நம்மிலே வெளிப்படுவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நாள் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேவனாகிய கடவுள் எங்கள் வாழ்க்கையில மேன்மை உள்ளவர் என்பதை புரிந்து நாங்கள் உம்மை வெளிக்காட்ட உதவி செய்யும். உம்முடைய பணிவை கர்த்தாவே கற்ற பிள்ளைகளாய் அடியெடுத்து வைக்க உதவி செய்யும். ஆசீர்வதியும். கிறிஸ்து இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.